இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலை சொல்லிக்கொள்கிறேன். இன்று நம்ம வேதத்தை தியானிக்கிறதற்காக எடுத்துக்கொண்ட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தா பரிசுத்தம். பரிசுத்தம் நம்மளுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தில் பரிசுத்தமாக இருக்கணும்னு வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கி நம்ம மாம்சத்துக்குரிய காரியங்களில் எப்படி நம்ம பரிசுத்தமாக இருக்கணும், என்னென்ன தேவன் எதிர்பார்க்கிறார், வேதம் நமக்கு சொல்லுகிற காரியங்கள் என்ன அது என்பதை அறிந்து கொள்வோம். Because இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்காக எனக்கு தோணுன அப்படின்னால், இந்த காலங்களில் அநேக இது வந்து உலகத்தினால் கரைபட்டு போய் கொண்டிருக்கிற காலங்கள் அதிகமாக இருக்கிற அப்படின்னால், அநேக ஜனங்கள் அறிவில்லாமல் உணர்வில்லாமல் தவறான காரியங்களில் போய்கொண்டிருப்பதனால் நான் இந்த காரியத்தை குறித்து பேச வேண்டும் என்று உணர்த்தப்பட்டதனால் இதை நான் பேசுகிறேன். மூன்று பாகமாக இதை பார்க்க போகிறோம். முதல் பாகம், நம்மளுடைய சரீரத்தில் நம்ம எப்படி பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஓகே, முதல் வசனம் நம்ம வாசிக்க போகிறது எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எபிரேயர் 12:14. யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் தேவனை கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இந்த டாப்பிக்குக்காக நம்ம எடுத்துக்கொள்ள போது செகண்ட் பார்ட் ஆஃப் the வேர்ஸை மாத்திரம் எடுத்துக்கொள்வோம். பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. இது நமக்கு ரொம்ப கிளியராக எடுத்து கொடுத்தாச்சு. நம்ம பரிசுத்தம் இல்லைன்னா தேவனை தரிசிக்க முடியாது, பீரியட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பரிசுத்தம் என்பது கண்டிப்பாக மிக மிக முக்கியமான ஒரு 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 காரியம் என்று வேதம் சொல்கிறது. நம்ம அப்போ இந்த பரிசுத்தத்தில் என்ன இதுலலாம் பரிசுத்தமாக இருக்கணும்? நம்ம எதை செய்தாலும் பரிசுத்தமாக இருக்க வேணுமா? கர்த்தர் நாமத்திற்கு மகிமையாக இருக்கிறதா என்று பார்த்து பார்த்து செய்யணுமா? 1 கொரிந்தியரில் ஒரு வசனத்தை நான் படிக்கிறேன். 1 கொரிந்தியர் 1 கொரிந்தியர், ஓகே, 10ஆம் அதிகாரம் 31. 1 கொரிந்தியர் 10:31. ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுக்கு மகிமைக்கென்று செய்யுங்கள். புசித்தாலும் சாப்பிட்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கு செய்யுங்க. அப்போ தேவனுடைய மகிமைக்கு புறம்பாக இருக்கிற எந்த காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாதுங்கிறது தெளிவாக இருக்குது. அப்போ சாப்பிட்றதுல எப்படி நம்ம கடவுளுக்கு மகிமை கொண்டு வர முடியும்? சாப்பிட்றதுல எப்படி நம்ம தேவனுக்கு மகிமை கொண்டு வராமல் இருக்க முடியும்? குடிக்கிறதுல எப்படி நம்ம தேவனுக்கு மகிமை கொண்டு வர முடியும்? குடிக்கிறதுல எப்படி நம்ம தேவனுக்கு மகிமை கொண்டு வராமல் இருக்க முடியும்? அதிகமாக ஈட் பண்ணுறது, நமக்கு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்கு, வாயில் டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக கண்ட கண்ட சாப்பாடையும் சாப்பிட்றது, அன்ஹெல்த்தியான சாப்பாடை சாப்பிட்றது, உடம்பை கவனிக்காமல் இருக்கிறது தேவனுக்கு விரோதமான காரியம். ஏன்னா வேதம் சொல்கிறது இந்த சரீரம் வந்து தேவனுக்குரிய சரீரமாக. இது வந்து நம்ம நினச்சிக்கிடுவோம், ஓ இது என்னுடைய பாடி, ஏன் இஷ்டம். இதுதான் இப்போ நம்ம கேட்கிற அநேக உலகத்தில் நம்ம கேட்கிற ஒரு காரியம் இதுவாக இருக்குது. My body my desire, என்னுடைய விஷ், என் இஷ்டப்படி நான் இந்த சரீரத்தில் என்ன வேணால் செய்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். அதனால் விதவிதமாக அலங்காரம், விதவிதமான சாப்பாடு, விதவிதமாக நமக்கு இஷ்டப்பட்ட சாப்பாடுகளையும் இஷ்டப்பட்ட ட்ரிங்க்ஸையும் குடிக்கிறது, இஷ்டப்பட்ட மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பைபிள் நமக்கு அப்படி கற்று போதிக்கவில்லை. கர்த்தருக்கு பிரியமாக இருக்க விரும்புகிற நீங்கள் அந்த கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறதற்கு இன்னைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க காரியம் பெரிதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை தான் பார்க்கிறோம். தானியேல் என்கிற ஒரு மனுஷனை பார்க்கிறோம். தானியேல் என்கிறது அவன் ஒரு டீனேஜில் இருந்த ஒரு பையனாக இருக்கலாம், இல்லை ஒரு யங் பாய், ஒரு மேபி 20 வயசில் இல்லைன்னா ஒரு 19 வயசுக்குள்ளே இருந்த ஒரு பையனாக இருக்கலாம். அவன் வந்து இஸ்ரவேல் தேசத்திலிருந்து பாபிலோன் தேசத்திற்கு அடிமையாக எடுத்துக்கொண்டு செல்லப்பட்ட ஒரு அழகான வாலிபன். பெற்றோரை இழந்து, சொந்தவர்களை இழந்து, தன்னுடைய தேசத்தை விட்டு கண்ணு காணாத ஒரு தேசத்தில் மற்ற பாஷைகளை பேசுகிறவர்கள், கர்த்தரை அறியாத ஜனங்கள் மத்தியில் கொண்டு விடப்பட்டவன். இவன் என்ன செய்தான் என்றால், ஆனால் தேவனுக்கு வைராக்கியமாயிருந்தான். இவன் என்ன சொன்னான்னா, இவனும் இவனோட மூன்று நண்பர்கள் இருந்தாங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று மூன்று நண்பர்கள், 4 பேரும் என்ன செஞ்சாங்கன்னா, தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவன் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும், இங்கிலீஷில் அழகாக எழுதியிருக்கு வைன்னு சொல்லிட்டு, தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். தேவையில்லாத சாப்பாடு சாப்பிட்றது, தவறான ட்ரிங்க்ஸை குடிக்கிறது நம்மளை தீட்டுப்படுத்தக்கூடிய காரியம் என்று வேதம் தெளிவாக திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. இந்த காலத்தில் சோஷியல் ட்ரிங்கர், நான் கொஞ்சம் அப்பப்போ எப்போவாவது குடித்தா ஒன்றும் பரவாயில்ல, இந்த கொஞ்சம் பீரை குடித்தா பரவாயில்ல, அந்த கொஞ்சம் ஒயினை குடித்தா பரவாயில்ல, இந்த மாதிரி ட்ரக்ஸை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டா பரவாயில்ல, தப்பு இல்லை, எல்லாரும் சாப்பிட்றாங்க, நானும் சாப்பிட்றேன், அப்போ தான் அவங்களோட நானும் ஒன்றாக இருக்க முடியும், இல்லைன்னா என்னைய ஒரு தனித்து விட்டுருவேன், நான் தனித்து விடப்பட்டவன் ஆயிடுவேன், என்னைய வந்து கொஞ்சம் விலக்கி வச்சிருவாங்க, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸு கிடைக்காது, எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஜாபில் கிடைக்காது, இல்லைன்னா என்னுடைய குடும்பத்தார் என்னுடைய நண்பர்கள் மத்தியில் எனக்கு ஒரு மதிப்பு இருக்காது, அதனால் இதெல்லாம் நான் கொஞ்சம் அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்ட தான் செய்யணும், இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்ட தான் செய்யணும், எல்லாரும் மாதிரியும் கொஞ்சம் இருக்க தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் வேதம் சொல்லுது நீங்கள் உங்களை தீட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. தானியேலோ என்றால் யங் பாய், அவனை சொல் தட்டுவார் கொட்டுவார் இல்லைன்னு வேதம் சொல்லுவாங்க. அப்படி தட்டுவார் கொட்டுவார் இல்லை, அவனுடைய பெற்றோர்களோ யாருமோ அவனுக்கு பக்கத்துல இருந்து அட்வைஸ் பண்ணல. ஆனாலும் அவன் தன்னுடைய இருதயத்தில் நான் இந்த காரியங்களை, இந்த மாதிரி சாப்பாட்டையும் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸை நான் குடிச்சு என்னை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு இருதயத்தில் அவன் திட்டம் பண்ணி கொண்டு போய் பிரதானிகளிடத்துல கேட்கிறான். அவனுக்கு கடவுள் அவனுக்கு ஃபேவரை கொடுத்தாரு. அவனுக்கு நல்ல ஒரு வெஜிடபிள் ஃபுட்டு, நல்ல பருப்பு முதலான அந்த ஃபுட்டு அவனுக்கு கிடைக்கப்பட்டது.
அவன் 3 வருஷம் கழிச்சு ராஜாக்கு முன்பாக இன்டர்வியூக்கு நிற்கிறான். ராஜா அவனை டெஸ்ட் பண்றாரு. இவனுக்கு ஞானம் எப்படி இருக்கு, இவனுக்கு சாமர்த்தியம் எப்படி இருக்கு, இவனுக்கு அறிவு எப்படி இருக்கு என்று டெஸ்ட் பண்ணுகிறார். அப்படி டெஸ்ட் பண்ணும்போது அவன் மற்ற எல்லாரை விடவும் இந்த 4 பேரும், தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இந்த 4 பேரும் மற்ற எல்லாரோடையும் 10 மடங்கு ஞானிகளாக, 10 மடங்கு அறிவுள்ளவர்களாக ராஜா கண்டு அவர்களை மிகப்பெரிய பதவியில் வைத்தான், உயர்த்தினான் என்று பார்க்கிறோம். நீங்களும் அப்படி தேவனால் உயர்த்தப்படணும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா மனுஷர் தருகிற சின்ன சின்ன கனம் போதும்னு நினைக்கிறீங்களா? மனுஷர் இன்னைக்கு கனம் பண்ணுவாங்க, நாளைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. மனுஷருடைய ஒப்பீனியன் எதுக்குமே பயன்படாது. தேவன் நம்மை குறித்து என்ன நினைக்கிறாரோ அதுதான் மிகவும் முக்கியம். இந்த வசனம் சொல்லுகிறது, தானியேல் 1:20, ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோஷியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டார். 10 மடங்கு கடவுள் அதிகமாகவும் கர்த்தர் ஞானத்தை தந்து உன்னை எல்லாரோடவும் அதிகமாக அவருக்குள்ள வச்சு உன்னை உயர்த்துறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறார். அவருடைய கரத்துக்குள்ள அடங்கிருங்க, தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று தன்னை நாம் என்ன செஞ்சு கொள்ளணும், கமிட் பண்ணி கொள்ளணும். அடுத்தபடியாக இந்த 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம், சாரி 6ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் 6 15, 16, 17, 18, இந்த 4 வசனத்தை படிக்கிறேன். 1 கொரிந்தியர் 6 15-18. உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? இந்த சரீரம் எனக்குள்ளது, ஏன் இஷ்டப்படி செய்வேன் இல்லை. இந்த சரீரம் கர்த்தருடைய அவயவங்கள். அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. வேசியோடு சேர்ந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாயிருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறதே. அப்படியே கர்த்தரோடு சேர்ந்திருக்கிறவன் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். நம்ம இந்த பாடியில், நம்மளுடைய மாரல் ரிலேஷன்ஷிப்பில் நம்ம கர்த்தரோட நம்ம இசைந்திருப்போமானால், ஆவியில் அவரோடு இருப்போமானால் நம்ம கர்த்தரோடு இசைந்திருக்கிறோம் என்று அர்த்தம். நம்ம தவறான ரிலேஷன்ஷிப்பில், தப்பான ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில், இம்மாரல் பிஹேவியரில் நம்ம இருப்போமானால் நம்ம வேசியுடைய இவங்களோடு இசைந்திருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. ரொம்ப ரொம்ப ஹார்டான வார்த்தை. இதை கேட்குறதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது. I understand that. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதை அப்படியே தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தர் அப்படி தான் பார்க்குறார். நம்ம வந்து நம்மளுடைய உடம்பு வந்து தேவன் தந்த ஆலயம். தேவன் தந்த ஆலயத்தை நம்ம அதுதான் நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கொள்ள வேண்டிய நம்மளுடைய இது. வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். நம்மளுடைய சுய சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருப்போமாக. கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் இன்டெலிஜ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை, என்ன எல்லாரும் செய்கிறாங்க, this is normal, இப்போ எல்லாம் நார்மல். ஒரு நாள் போய் தப்பான காரியங்கள் பண்ணிட்டா இப்போ என்ன ஆகுது? திருமணத்துக்கு முன்பாக தவறான காரியங்களில் ஈடுபட்ட, திருமணத்துக்கு பின்பு அவுட் சைட் the திருமண ரிலேஷன்ஷிப்புக்கு அவுட் சைட் the இதில் இந்த இம்மாரல் பிஹேவியர், இதெல்லாம் கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள். கர்த்தர் சொல்கிறார், இந்த உடம்பு நான் தங்குற ஆலயம், அதை அசுசிப்படுத்தாதன்னு சொல்கிறார்.
அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம், நான் இதை அசுசிப்படுத்த மாட்டேங்கிற வைராக்கியம் நமக்கு வேணும். ஒரு வாலிபன் இருந்தான், அவன் பேர் யோசேப்பு. தாய் தகப்பனை விட்டு அவன் ஒரு தூர தேசத்திற்கு அடிமையாக விற்கப்பட்டான். அவன் பேர் எகிப்து தேசத்திற்கு போனான். அங்கே போத்திபார் என்கிற ஒரு மனிதனுடைய வீட்டிலே வேலைக்காரனாக சேர்ந்திருக்கிறான். அந்த இடத்துல அவன் வந்து அவன் கர்த்தர் அவனோடு இருந்தனால் அவனை உயர்த்தினார். போத்திபார் அவனை உயர்த்தி அந்த அவனுடைய வீட்டில் உள்ள எல்லா காரியங்களையும் பார்க்கத்தக்க அவனுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருந்தார். அவனுடைய மனைவி அவன் மேல் தவறான கண் வைத்ததினால் அவனை தினம் தினம் நச்சரித்து கொண்டே இருந்தாள். அவளோடு தவறான தொடர்பில் இருக்கும்படியாக தினம் தினம் நச்சரித்து கொண்டே இருந்தாள். அவளுக்கு அவன் சொன்ன பதிலை தான் நம்ம படிக்க போகிறோம். ஆதியாகமம் 39:8-9. அவனோ யோசேப்பு தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல், இன்ஃப்ளூயன்ஸ் எங்கிருந்து வருது? எஜமானுடைய மனைவிட்டிருந்து. அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையிலே ஒப்புவித்திருக்கிறார். போத்திபார் எல்லா பொறுப்பையும் எனக்கு தந்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. அப்படி இருக்க, இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்றான். ஒருத்தருமே இல்லாத ஒரு சீக்ரெட் இடத்துல தான் இந்த பொண்ணு, அந்த பொம்பளை அவனை போட்டு தொந்தரவு பண்ணுறான். அவன் சொல்கிறான், இத்த பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? அப்போ அந்த சரீரத்துக்கு விரோதமாக நம்ம செய்கிற பாவம் தேவனுக்கு விரோதமாக செய்கிற பாவம். இது எத்தனை பேர் நம்ம உணர்ந்திருக்கிறோம்னு தெரில. உணர்ந்தோம் என்றால் இதிலிருந்து நம்ம விலகி விடுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நம்மளுடைய பலத்தில் நம்ம முடியாது. அநேக நேரத்தில் விதவிதமான டெம்டேஷன் நமக்கு வரதான் செய்யும். சுற்றில் இருக்கிற ஜனங்களை, அதை different forces, different different peer pressure இப்படியெல்லாம் வரதான் செய்யும். ஆனால் இவைகளெல்லாம் நின்று தனித்து நின்று பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறது மிகப்பெரியதாக இருக்கும். சங்கீதம் 1ஆம் சங்கீதத்தை நான் கோட் பண்ணி நான் முடித்து ஜெபித்து முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். சங்கீதம் 1, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும். இதெல்லாம் படித்தோம். நம்ம வந்து நம்மளுடைய எண்ணத்தை சாப்பிட்றோம், என்ன மாதிரி ட்ரிங்க்ஸை குடிச்சிக்கிறோம், என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப் மாரல் பிஹேவியர் மட்டும் இருக்குது, இதெல்லாம் கர்த்தர் கவனித்து பார்க்கணும். இது எல்லாவற்றையும் நம்ம பரிசுத்தமாக இருக்கணும் என்று வேதம் திட்டமும் தெளிவுமாக இருக்கிறது. நம்ம எல்லாவற்றையும் அழகாக பார்த்தோம். ஆனால் அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய சில காரணங்களும் இருக்குது. கர்த்தர்கிட்ட நம்ம கமிட் பண்ணும்போது, எப்படி தானியேல் கமிட் பண்ணும்போது கடவுள் உதவி பண்ணாரோ, யோசேப்பு கமிட் பண்ணும்போது கடவுள் உதவி பண்ணாரோ, அதே போல் கர்த்தர் நம்ம கமிட் பண்ணும்போது நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த தானியேலையும் இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவையும் கர்த்தர் எப்படி உயர்த்தினார் தெரியுமா? செகண்ட் இன் கமாண்ட், என்டையர் கிங்டத்திலேயே பெரிய பதவிகளில் கொண்டு வைத்தார். யோசேப்பை எப்படி கடவுள் உயர்த்தினார் தெரியுமா? அடிமையாய் சிறைச்சாலையில் இருந்தவனை தூக்கி கொண்டு எகிப்து தேசத்தில் பார்வோன் வந்து உயர்த்தி வைத்தான். என்டையர் பார்வோன் அந்த எகிப்து தேசத்தையே ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பொறுப்பவன் கொடுத்தான். சாதாரண மனிதர்கள், அடிமைகளாக இருந்தவர்கள், அவர்கள் தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டும் போது என்னுடைய மாம்சத்தின் மூலமாக நான் பரிசுத்தத்தை நான் பற்றி கொள்வேன் அப்படிங்கிற கமிட்மெண்ட் அவங்க எடுத்ததுனால கடவுள் அவங்களுக்கு உதவி செய்தார். தேவன் பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன், அவர் நமக்கும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டியது தவறான இடத்துல நிற்கக்கூடாது, தவறான ரிலேஷன்ஷிப் வைக்கக்கூடாது, தவறான ஆலோசனைகளை கேட்கக்கூடாது. சங்கீதம் 1:1-3. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும். நமக்கு சொல்லுகிற ஆலோசனை எங்கேருந்து வருதுன்னு பார்க்கணும். யார் சொல்கிற ஆலோசனையும் நல்லா இருக்குன்னு சொல்லி ஏற்றுக்கிடக்கூடாது. அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லி ஏற்றுக்கிடக்கூடாது. தேவனுக்கு பிரியமான ஆலோசனைன்னு சொல்லி வேதத்தில் இருந்து கற்றுக்கொண்டு அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த வேதம் கொடுக்காத ஆலோசனை இல்லை. உங்களுடைய எல்லா விதமான ப்ராப்ளங்களுக்கும் ப்ராக்டிக்கலான சொல்யூஷன், ப்ராக்டிக்கலான examples and guidance and instruction இந்த பைபிளில் இருக்குது. இதை போய் எடுத்து படிங்க, கர்த்தர் உங்களுக்கு சொல்வார். ஆலோசனை தேடுறதுக்காக எங்கெங்கேயோ அலைந்து திரிந்து தவறான ஆலோசனையை நீங்கள் செய்து விடாதீர்கள். பாவிகளுடைய வழியில நிற்காதுங்க. தவறாக ஒரு காரியம் நடந்துகிட்டு இருக்க அந்த இடத்துல நிற்கவே நிற்காதுங்க. ரன் அவே. இந்த யோசேப்பு அப்படி செய்தான். அந்த இடத்துல இருந்து ஃப்ளீ, அந்த இடத்துல இருந்து ஓடி போனான். பரியாசக்கார உட்காரத்தை உட்காரான். நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதில் உட்காந்துருந்து ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிட்டு, தப்பான வார்த்தைகளை பேசிக்கிட்டு, தப்பான ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு, தப்பான சாப்பாடை சாப்பிட்டுட்டு, ட்ரக்ஸ், ஆல்கஹால் இதை எடுத்துக்கிட்டு, தப்பான ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைக்கல. சும்மா என் ஃப்ரெண்ட்ஸோடு போய் உட்காந்துட்டு இருக்கேன். நான் யாரோட நம்ம சேர்றோங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம தவறான மனிதர்களோடு சேரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை அறியாமலே அவர்களுடைய பாதைக்கு நம்மளை விட்டு போடுவோம், நம்மளை அறியாமலே. அதனால தான் நம்ம இந்த மாதிரி காரியங்களை அவாய்ட் பண்ணணும். Okay, it's okay if you have very good very small circle of friends இருந்தால் போதும். எனக்கு உலகம் முழுசும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், நான் எல்லாத்துலேயும் நான் ஃபேமஸாக இருக்கணும், எல்லாரையும் போல் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் இதையும் நம்ம செய்கிறதற்கு நம்மளை விட்டு போட்டோம்னு சொன்னால் நம்ம தேவனிடத்துலேருந்து விலகி விடுவோம். தேவனுக்கும் மனுஷனுக்கும் பிரியப்படுத்த நம்மளால் முடியாது. ஒன்று தேவனை மயப்படுத்தணும், இல்லைன்னா மனுஷனை பிரியப்படுத்தணும். அதனால் இன்றைக்கி ஒரு கமிட்மெண்ட் எடுப்போம். நான் இந்த தேவனை நான் மகிமைப்படுத்த போகிறேன். வேதம் சொல்லிக்கிறது 1 கொரிந்தியரில் நம்ம 10ஆம் அதிகாரத்தில் 6ஆம் அதிகாரத்தில் படித்தபடி இந்த சரீரம் தேவனுக்குரிய சரீரம். இது தேவன் நமக்கு தந்த ஆலயம். தேவன் நமக்கு இந்த ஆலயத்தில் தங்கி இருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக பத்திரமாக பாதுகாத்துக்கொள்வோம், பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். நம்மளுடைய பலத்தில் அல்ல, தேவன் தந்த பலத்தில் நம்ம பண்ண வேண்டிய ஒரு கமிட்மெண்ட், நம்ம கரெக்டான டிசிஷன் எடுக்கணும். கடவுள் அதுக்குள்ள ஸ்ட்ரென்த்தை கொடுத்து ஏற்ற வேளையில் அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். நம்ம ஜெபித்து முடிக்கலாம். எங்களுக்கு அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களோடும் என்னோடும் நீங்கள் பேசின தயவுக்காக ஸ்தோத்திரம். எங்களோட சரீரத்தில் கர்த்தாவே நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. நாங்கள் எதை சாப்பிடுகிறோம், நாங்கள் எதை குடிக்கிறோம், நாங்கள் எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோங்கிறத கர்த்தாவே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நாங்கள் சரியான முறையில் அதை நடத்த கிருபை தாங்க, பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள கிருபை தாங்க. அதன் மூலம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதங்களையும் ஹானரையும் மகிமையும் இடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. இப்படியாக கர்த்தாவே கமிட் பண்ணுகிற ஒவ்வொருவருக்கும் இன்னைக்கு நீங்கள் வலதுகரத்தை பிடித்து அவர்களை நீங்கள் நடத்த போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை ஒருபோதும் நீர் கைவிட மாட்டீர் என்று விசுவாசிக்கிறேன் அப்பா. நீர் கைவிடாத தேவன் அப்பா. பலம் கொண்டு ஒவ்வொருத்தரும் திட்டமனதாக இருந்து பரிசுத்தமாய் தங்களுடைய வாழ்க்கையை காத்துக்கொள்ள உம்மிடத்திலிருந்து கிருபை பெற்றுக்கொள்ள நீங்கள் உதவி செய்வீராக. இயேசு ஜெபங்களின் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.